மக்கள் மருந்தகம் மெடிக்கல்லிருந்து இன்னைக்கு ஒரு தகவல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பார்த்துக்கிற அந்த டானிக் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லாக்சசின் மெட்ரானிடசோல் சஸ்பென்ஷன் சொல்லி OFM சொல்லி இந்த டானிக் இருக்குது. இந்த டானிக் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக இது குழந்தைகளுக்கு, அதாவது மனிதர்களை குழந்தைகளுக்கு வயத்தோட்டம், கழிச்சல், அந்த மாதிரி கழிச்சல்னு சொல்கிறத விட வயத்தோட்டம் இருந்தால் அது கொடுக்கக்கூடிய டானிக். இதை நம்ம ஆடு வளர்ப்பில் எதற்காக பயன்படுத்துகிறோம்னா, இது போல் பால்குடி குட்டிங்க, அதாவது ஒரு 3 மாதத்து குட்டிங்க புதுசாக தீனி பசுந்தீவனம் கட்டி தீனி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம அகத்திக்கீரையாக இருக்கட்டும் அல்லது சூபாபுல்லாக இருக்கட்டும் அல்லது மல்பெரியாக இருக்கட்டும், இது போல் புரதம் அதிகமாக உள்ள தீவனங்கள் வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கழிச்சல் ஏற்படும். அந்த கழிச்சலுக்காக நம்ம இந்த டானிக்கை வந்து கொடுப்போம். இது நல்லா அதுக்கு நம்ம கொடுத்த ஒரு 2-3 டைம் தொடர்ந்து கொடுத்தாலே அது கழிச்சலை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிடுது. நம்ம எப்போதுமே நம்ம ஃபார்மில் 2லேருந்து 3 பாட்டில் டானிக் இது மாதிரி வாங்கி வச்சுக்கிருவோம். இதோட விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 60 ரூபா தான் வரும். அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அது மாதிரி உள்ள கழிச்சலை வந்து நம்ம 1 அல்லது 2 நாளில் சரி செய்யலைன்னா குட்டி கண்டிப்பாக டயர்டாயிரும். அது அதோட வெயிட்டும் லாஸ் ஆயிரும். எனர்ஜி லாஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மேலே அது இறப்புக்கே வழிவகையாயிரும். அதனால் நம்ம வந்து இளங்குட்டிகளாக இருக்கட்டும் அல்லது ஒரு 6 மாதம் வரைக்கும் வயசு உள்ள குட்டிகள் வரைக்கும் நம்ம இந்த டானிக் வந்து கொடுக்கலாம். இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 3 மாத குட்டிக்கு ஒரு 4 ml கொடுக்கலாம். அதே இது கொஞ்சம் பெரிய குட்டியாக இருந்தால் 5லேருந்து ஒரு 6 ml வரைக்கும் கொடுக்கலாம். 3 டைம் கொடுத்தாலே.
கால்நடை நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நம்ம சேனலில் டெய்லி மருந்து அதனுடைய தீர்வை பற்றி நம்ம சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.